ஏய் ஏய் ஏய், ஏண்டி ஒழுக்கம் கெட்டவள, எவன் கூடவோ போயிட்டு என் பேரனுக்கு துரோகம் பண்ணது மட்டும் இல்லாம நீ பண்ண அசிங்கத்தை தட்டி கேட்டு என்னோட மக சீதாவை துடிக்க துடிக்க கொன்னுட்டியேடி சதிகாரி. இந்த இடத்துலயே இப்பவே உன்னை கொலை பண்ணிட்டு நான் அப்படியே சரணடைய போறேன். ஒரு ஈ எறும்பு புள்ள பூச்சிக்கு கூட துரோகம் நினைக்காத என் பொண்ண போய் கொலை பண்றதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? பகட்டான வாழ்க்கைக்கு உனக்கு இன்னொருத்தன் தான் வேணும்னா என் பேரனையும் என் மகளையும் விட்டுட்டு போயிருக்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு என் குலசாமிய நான் பெத்த பொண்ண கொன்னுட்டு இப்படி என் குடும்பத்தையே ஒரு தெரியாம அழிச்சிட்டியேடி, நிம்மதி இல்லாம பண்ணிட்டியேடி. உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன்டி. உன்னை கொன்னாதாண்டி என் ஆத்திரம் தீரும்.
யோ பெரியவரே, விடுங்க விடுங்கயா. ஏமா இந்த பொண்ணுக்கு முதல்ல தண்ணி எடுத்து கொடுமா. யார் சார் நீங்க? ஆள் வளர்ந்த அளவுக்கு உங்களுக்கு அறிவு வளரல. என்ன தைரியம் இருந்தா போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவீங்க? வர்ற ஆத்திரத்துக்கு இப்பவே உங்களை தூக்கி உள்ள வச்சிருவேன். ஏதோ வயசுல பெரிய மனுஷன்ற ஒரே காரணத்துக்காக உங்களை சும்மா விடுறேன். எதுக்காக அந்த பொண்ணு கழுத்தை நெரிச்சிங்க? ஒண்ணு கிடக்க ஒண்ணா இருந்தா அந்த பொண்ணு குடும்பத்துக்கு யார் சார் பதில் சொல்றது? எங்க தலை தான் உருளும்.
உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருந்தா என்னோட வலி என்னன்னு தெரியும். பாதிக்கப்பட்டதுன்னா சொக்க தங்க சார் என் பொண்ணு, அவளை போய் கொல்றதுக்கு இவளுக்கு எப்படி சார் மனசு வந்துச்சு? பெத்த மனசு அப்படியே பதறி துடிக்குது. என் கையாலேயே இவளை கழுத்தறுத்து போடுற. என்னை தூக்கி ஜெயில வைங்க, இல்லன்னா இவ செத்ததுக்கு அப்புறமா என்ன கொன்னு போட்டுருங்க.
பெரியவரே, உங்க கோவத்துல ஒரு நியாயம் இருக்கு. பொண்ணை பறி கொடுத்ததுனால கண்டிப்பா அந்த வலி இருக்கதான் செய்யும். தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு தான் சட்டம் இருக்கு. அதனால எதுவா இருந்தாலும் உங்க கோவத்தை சட்டப்படி வெளிப்படுத்துங்க. கோவமா அடாவடியா இப்ப நீங்க பண்ற காரியத்தை நிதானமா கோர்ட்ல சட்டப்படி செய்யுங்க. அதை விட்டுட்டு இப்படி நீங்க இங்க வந்து பண்றது உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் ரொம்ப மன உளைச்சலை கொடுக்கும்.
சார், நீங்க 1000 நியாயம் சொன்னாலும் சமாதானம் சொன்னாலும் என் புத்திக்கு உரைக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் என் மகளை கொன்னவ இவ, இவளை நான் கொன்னே ஆகணும்.
பெரிய மனுஷனாச்சே, பக்குவமா சொன்னா புரிஞ்சுப்பீங்கன்னு பார்த்தா இவ்வளவு பிடிவாதமா இருக்கீங்க. உங்ககிட்ட எல்லாம் பேசி வேலைக்காவாது. யோ கான்ஸ்டபிள், முதல்ல இந்த பெரியவரை தூக்கி உள்ள வைங்க. நான் போயிட்டு வந்து விசாரிக்கிறேன். கூட்டு போங்க.